வணக்கம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சங்கீதம் பதினாறு ஏழில் தாவீதரசன் சொல்கிறார். யாரிடத்தில் நாம் ஆலோசனை கேட்க வேண்டும்? நான் இயேசு அழைக்கிறார் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருந்தேன். எனது மனைவி திருவள்ளுவர் போக்குவரத்து கழகத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் எங்களோடு பேசினார், முழு நேரமும் நீர் என் பணி செய்ய வேண்டும் என்று. எங்கே போய் ஆலோசனை கேட்பது? ஆவியானவர் சொல்லிவிட்டார். அடுத்து எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஐயா டிஜிஎஸ் தினகரன் அவர்களிடம் போனோம். அவர் ரெண்டு நாள் டைம் கொடுங்க தம்பி என்று சொல்லிவிட்டு ரெண்டு நாளைக்கு பிறகு என்னை அழைத்தார். அவர் அருகில் உட்கார வைத்து, தம்பி, கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், நன்றாய் ஊழியம் செய்வீர்கள், உங்களை உயர்த்துவார் என்றார். அவருடைய ஆலோசனையின் பேரில் கர்த்தருடைய சபையை ஆரம்பித்தோம். இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆண்டவருடைய கிருபையினாலே, தெய்வ மனிதன் ஆலோசனையினாலே வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். நல்ல ஆலோசனையை கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை தரட்டும். God bless you.